Indian Organic Chemicals Limited, Manali. Quality Control Laboratory. அங்கேதான் நாங்கள் வேலை பார்த்த 5 நண்பர்கள் இன்று ஒன்றாக அண்ணா நகரில் கூடி பேசி மகிழ்ந்தோம். அம்பாசமுத்திரத்திலிருந்து சந்திரசேகரன் சென்னைக்கு வந்திருந்தார். அகிலேஸ்வரனோ மேடவாக்கத்தில் இருக்கிறார். நான் பெரம்பூர் திருவிக்கா நகர். சேகர், சுந்தரேசன் இருவரும் முகப்பேர் அங்கேதான் இருக்கிறார்கள். எல்லோரும் சந்தித்தோம், பேசினோம், காஃபி டீ சாப்பிட்டோம். அவ்வளவுதான், நன்றாக பேசினோம். ஒரு 8 மணி வரைக்கும் பேசிக்கொண்டிருந்தோம். பிறகு அவரவர்கள் இடத்திற்கு போய்விட்டார்கள். நான் வீட்டிற்கு திரும்பி தற்பொழுது திருவிக்கா நகரில்தான் இருக்கிறேன். எங்களுடைய நட்பு சுமார் ஒரு 50 வருடங்கள். அந்த அளவுக்கு ஒரு நெருக்கமான நட்பு எங்களிடம். பல இடங்களில் நாங்கள் ஒன்றாக சேர்வோம், போவோம், வருவோம், சந்திப்போம், சாப்பிடுவோம், அப்படித்தான். அதனால் இன்று ஒரு மறக்க முடியாத நாள். அதை பதிவிட வேண்டும் என்றுதான் நான் இங்கே பேசிக்கொண்டிருக்கிறேன். இதெல்லாம் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஞாபகங்கள். மீண்டும் மீண்டும் ஞாபகத்தில் ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்கக்கூடிய விஷயங்கள். அதை எல்லோருக்கும் தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொளி. அவ்வளவே.